தனி மனிதர்கள், மாத சம்பளக்காரர்கள் மற்றும் பிற வரி செலுத்துவோர் தங்களது 2024-25ஆம் ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை ஒப்படைக்க செப்டம்பர் 15ஆம் நாள்தான் இறுதி நாளாகும். இன்னும் 2 வாரங்களே எஞ்சியிருக்கும் நிலையில் வருமான வரித்துறையின் அலுவல் மொழி தரவுகளின்படி இதுவரை 50 விழுக்காட்டிற்கும் குறைவானவர்களே தங்களது வருமான வரி கணக்கை ஒப்படைத்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் எனப்படும் வருமான வரி கணக்கை ஒப்படைப்பதென்பது கடந்த வரவு செலவு ஆண்டில் ஒருவர் எவ்வளவு பணம் சம்பாதித்தார், எவ்வளவு வரி செலுத்த வேண்டும், ஏற்கனவே எவ்வளவு வரி செலுத்தியுள்ளார் என்பதை அரசுக்கு தெரிவிக்கும் ஒரு ஆவணமாகும். இந்த ஆவணத்தை ஆய்வு செய்து அந்த மனிதர் கூடுதல் வரி செலுத்த வேண்டுமா அல்லது கட்டிய வரியை திரும்ப பெற தகுதியுடையவரா என்பதை வருமான வரித்துறை முடிவு செய்யும். பலரும் தங்களது வருமானம் 2.5 லட்சத்துக்கு கீழே இருந்தால் வருமான வரி கணக்கை ஒப்படைக்க வேண்டிய தேவை இல்லை என நினைக்கின்றனர். ஆனால் இது தவறு என கூறும் கணக்கு தணிக்கையாளர்கள் வருமான வரி செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒருவருக்கு வருமானம் இல்லாவிட்டாலும் கடந்த ஆண்டில் தங்களது வருமானம் இவ்வளவுதான் என்பதை குறிப்பிட்டு வருமான வரி கணக்கை ஒப்படைப்பது பல வழிகளில் அவர்களுக்கு பயனளிக்கும் என்கிறார்கள். வருமான வரி கணக்கை முறையாக ஒப்படைப்பு செய்வதால் கடன் பெறுவது எளிதாகும். ஏனெனில் நீங்கள் ஒப்படைக்கும் ITR உங்களது வருமானத்துக்கு வலுவான ஆவணமாக விளங்குகிறது. வங்கிகள் மற்றும் தனியார் கடன் வழங்கும் நிறுவனங்களிடம் ஒருவர் கடன் கேட்டு விண்ணப்பிக்கும் போது அவர்கள் ITR எனப்படும் வருமான வரி ஒப்படைப்பு குறித்த ஆவணங்களை கேட்கிறார்கள். தொடர்ந்து ITR ஒப்படைப்பு செய்தால் கடன் மற்றும் கிரெடிட் கார்டு போன்ற பணம் தொடர்பான சேவைகளையும் எளிதாக பெறலாம். இவற்றுடன் விசா கேட்டு விண்ணப்பிப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். பல நாடுகள் விசா கேட்டு விண்ணப்பிக்கும் போது 3 முதல் 5 ஆண்டுகளுக்கான ITR கேட்கின்றன. இது உங்கள் பணநிலையை சரிபார்க்க உதவுகிறது. எனவே விசா பெறுவதற்கான வாய்ப்புகளை இது மிகுதியாக்கி தரும். அலுவலகங்கள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் சம்பளதாரர்களிடம் வரி பிடித்தம் செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது FD எனப்படும் நிலையான வைப்பு தொகைக்கான வட்டியிலிருந்தும் வரி பிடித்தம் செய்யப்பட்டிருக்கலாம். எனவே வீட்டு வாடகை, குழந்தைகளின் கல்வி கட்டணம் உள்ளிட்ட இசைவளிக்கப்பட்ட செலவினங்களுக்கு உரிய ஆவணங்களை காட்டி அதற்கு கிளைம் செய்து கொள்ளலாம். இதன் மூலம் பிடித்தம் செய்யப்பட்ட தொகை திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஆனால் இதற்கு ITR ஒப்படைப்பு செய்வது கட்டாயமாகும். திரும்ப பெறப்படும் வரித்தொகை உங்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். இது மட்டுமல்லாது இந்த ஆண்டில் ஒருவர் பண இழப்புகளை எதிர்கொண்டிருந்தாலும் அதை அடுத்த ஆண்டுக்கு எடுத்துச் செல்ல முடியும். பங்குகள் அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்து பண இழப்பு ஏற்பட்டால் அதையும் அடுத்த ஆண்டுக்கு எடுத்துச் செல்லலாம். இதன் மூலம் அடுத்த ஆண்டு மிகு வருவாய் ஈட்டினால் முந்தைய இழப்பீட்டை ஈடுகட்டலாம். ஆனால் இதற்கு குறித்த நேரத்தில் ITR ஒப்படைப்பு செய்திருக்க வேண்டும்.
எனவே வரும் செப்டம்பர் 15ஆம் நாளுக்கு முன்னதாகவே உங்களது வருமான வரி கணக்கை ஒப்படைப்பு செய்து முடித்து விடுங்கள். வருமான வரி கணக்கை ஒப்படைப்பு செய்வது உங்களின் பண ஒழுக்கத்தை எதிரொலிப்பது மட்டுமல்லாமல் பல்வேறு பணம் மற்றும் சட்ட நன்மைகளையும் வழங்குகிறது. ஐடிஆரை ஒப்படைப்பு செய்வதில் உதவி தேவைப்பட்டால் ஆடிட்டர்களை அணுகுங்கள் அல்லது ஆன்லைன் வரி ஒப்படைப்பு தளங்களையும் பயன்படுத்தலாம். வேந்தர் செய்திகளுக்காக சென்னையிலிருந்து முகிலன்.